வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இனி பாகிஸ்தான் வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி India வந்து ஒரு முக்கியமான ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் போட்ட மொத்த திட்டத்தையும் பிளானையும் துவம்சம் பண்ணியிருக்காங்க India. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க India. எந்த விஷயத்தில் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு முக்கியமான, அதாவது நம்முடைய ஏவுகணை இருக்குல்லையா, பிரம்மோஸ் ஏவுகணை, இதை வந்து உளவு பார்த்திருக்கு சரியான சமயத்தில் தட்டி தூக்கியிருக்காங்க India. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல பார்த்தீங்கன்னா, ஏண்டா எல்லோரும் இஸ்ரோ ஆகிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இஸ்ரோவை பார்த்து காப்பி அடித்த பாகிஸ்தான் இப்போ பல்ப் வாங்கிட்டு நிற்கிது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக பார்க்குறீங்கனாலும் நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டை நாடான பாகிஸ்தான் அவ்வப்போது India வுடைய எல்லைக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிட்டு வருது. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் நாட்டை கண்காணிக்கும் வகையில ஆளில்லா விமானத்தை உருவாக்கி இருக்காங்க India. பாகிஸ்தான் எல்லையில கண்காணிப்பு திறனை கணிசமாக உயர்த்தும் வகையில இந்திய ராணுவம் முதல் ஹெர்ம்ஸ் 900 ஸ்டார் லைனர் ஆளில்லா விமானத்தை ஜூன் 18ஆம் தேதி பெற இருக்காங்க. திருஷ்டி 10 ட்ரோன் எனப்படும் ஹெர்ம்ஸ் 900 India வுக்கு வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறுவனம் வழங்குது. இது இந்திய ராணுவம் பெறும் முதல் ஆளில்லா விமானமாகும். இந்த விமானம் நாட்டுடைய முப்படைகளுக்கும் கிடைக்க இருக்கு. இந்திய ராணுவம் அதன் முதல் முறையிலேயே 2 ஆளில்லா விமானங்களை பெற இருக்காங்க. வருகிற ஜூன் 18ஆம் தேதி ஹைதராபாத் படையிடம் இந்த 2 ஆளில்லா விமானங்களும் ஒப்படைக்கப்பட இருக்கு. பாதுகாப்பு அமைச்சகத்தால படைகளுக்கு வழங்கப்பட்ட அவசரகால அதிகாரத்தின் கீழ் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த பொருட்கள் இராணுவத்திடம் வருது. அதன்படி இந்திய ராணுவம் வந்து அதனுடைய பதிண்டா தளத்தில் இந்த ஆளில்லா விமானங்களை நிலைநிறுத்த இருக்காங்க. பதிண்டா தளத்தில் நிறுத்தப்படும் இந்த ஹெர்ம்ஸ் ஆளில்லா விமானங்களானது பாகிஸ்தான் நாட்டுடைய மேற்கு எல்லை முழுவதையும் கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஜனவரியில இந்திய கடற்படை வந்து ஆளில்லா விமானத்தை பெற்றாங்க. அடுத்ததாக இந்திய ராணுவம் ஹெர்ம்ஸ் விமானத்தை பெற போறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக மூன்றாவதாக ஹெர்ம்ஸ் விமானம் மீண்டும் கடற்படைக்கும், நான்காவதாக ஹெர்ம்ஸ் விமானம் வந்து ராணுவ படைக்கும் வழங்க இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்திய ராணுவமானது மொத்தம் 2 ஆளில்லா விமானங்களை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறுவனத்திடமிருந்து கேட்டிருந்தாங்க. மேலும் இந்த ஆளில்லா விமானங்களுடைய தயாரிப்பு குறைஞ்சது 60% உள்நாட்டு தயாரிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னும் India வில் தயாரானது அப்படிங்கிற வகையிலையும் நிபந்தனை போட்டிருந்தாங்க. இந்த ஆளில்லா விமானங்களானது இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருக்கும் தகவல் சேகரிப்புக்கு முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஹெர்ம்ஸ் 900 ஸ்டார்லைன் ட்ரோன்கள் 30 மணி நேரத்துக்கு மேலாக பறக்கும் திறன் கொண்டது. மேலும் இந்த விமானங்கள் 2000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிக்க முடியும். மேலும் இந்த விமானத்துல திருஷ்டி 10 ட்ரோன் ஆளில்லா விமானங்கள் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ரேடார் மூலம் கண்டறிய முடியாத குறைந்த அளவிலான வான் அச்சுறுத்தல்களை விரைவாக கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஆளில்லா விமானம் மூலமாக சிறியது முதல் மிகவும் பெரிதான ஆபத்தையும் இந்த ஹெர்ம்ஸ் விமானங்கள் வந்து அறிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹெர்ம்ஸ் 900 விமானமானது இஸ்ரேலிய நிறுவனமான எல்பிட் சிஸ்டம்ஸ் உருவாக்கிய மேம்பட்ட ஆளில்லா வான்வெளி வாகனமாகும். இந்த ஆளில்லா விமானம் வந்து உளவுத்துறை, கண்காணிப்பு, உளவு மற்றும் தகவல் தொடர்பு, ரிலே பாத்திரங்களுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. 15 மீட்டர் இறக்கைகள் கொண்ட இந்த ஆளில்லா விமானம் வந்து 30,000 அடி உயரத்துல 36 மணி நேரம் பறக்கக்கூடியது. ஹெரான் மார்க் 1 மற்றும் மார்க் 2 ஆகிய ட்ரோன்கள் இந்திய ராணுவத்தில் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்த ஆளில்லா விமானம் வந்து பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்க போது பாகிஸ்தான் ஓட ஓட விரட்டி அடிக்க போறாங்க. இனி பாகிஸ்தான் வந்து தங்களுடைய தீவிரவாதிகளை இந்திய எல்லைக்குள்ள ஊடுருவ விடணும்னு நினைச்சாங்கன்னா இந்த ஆளில்லா விமானம் வந்து அதிரடியாக காமிச்சு பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை மட்டுமல்ல அவங்க விடும் ட்ரோன்களையும் விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இனி பாகிஸ்தான் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான மூக்கடைப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய சூழ்ச்சி வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்தியாவுடைய ராணுவ பலத்துல ஏவுகணைகளுக்கு வந்து எப்போதுமே தனி இடம் இருக்கு. அந்த வரிசையில பிரம்மோஸ் ஏவுகணையுடைய பெயரை உலகமே அறியும். அந்த ஏவுகணையின் ரகசியங்களை அறிந்து கொள்ள பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு நடத்திய சதித்திட்டம் ஒன்று சமீபத்துல இந்திய பாதுகாப்பு அமைப்புகளால முறியடிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து வெறும் உளவு வேலை இல்ல, மாறாக தேன் வலை அப்படின்னு சொல்லப்படுகிற மோக வலையில சிக்க வச்சு ரகசியங்களை கறக்கும் திட்டம். பிரம்மோஸ் ஏவுகணை அப்படிங்கிறது India மற்றும் ரஷ்யா இணைஞ்சு தயாரித்த உலகத்தரம் வாய்ந்த ஏவுகணை. இது தரை, கடல் மற்றும் வான் மூன்றிலையும் தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. இந்த மாதிரியான ஆற்றல் மிக்க ஏவுகணையுடைய தொழில்நுட்பம் பற்றிய விவரங்களை பாகிஸ்தான் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்திய ராணுவ பலத்தை குறைச்சு தாக்குதல் நடத்த திட்டமிடலாம். இந்த சதித்திட்டத்தின் மையப்புள்ளியாக இருந்தது பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI. இவர்கள் தங்கள் திட்டத்தை செயல்படுத்த இந்தியாவில் இருக்கும் ஒரு இளம் பொறியாளரை குறி வச்சிருக்காங்க. அந்த பொறியாளர் DRDO அப்படின்னு சொல்லப்படுகிற இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்துடன் தொடர்புடைய நிறுவனம் ஒன்றில் பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. சமூக வலைதளங்களின் ஆதிக்கம் நிறைந்த இந்த காலகட்டத்தில் அனைவரும் இணையத்தில் நட்பு வட்டாரங்களை விரிவுபடுத்திக் கொள்வது இயல்பு. அதை சாதகமாக்கி கொண்ட ISI இந்த இளம் பொறியாளருக்கு சமூக வலைதளம் வழியாக நட்பு கரம் நீட்டிருக்கு. அழகிய பெண்ணின் போலி கணக்கு மூலம் பொறியாளரை மோக வலையில சிக்க வச்சு பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பான ரகசிய தகவல்களை பெற முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்தியாவுடைய உளவு அமைப்புகள் எப்போதும் உஷாராக இருக்கிறதுனால இந்த மாதிரியான சதித்திட்டங்கள் எளிதில் கண்டுபிடிக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டிருக்கு. இதற்கு விதிவிலக்கல்ல இந்த சம்பவமும். பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புடைய நயவஞ்சக திட்டத்தை இந்தியாவுடைய உளவு அமைப்புகள் சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய மோகவலை விரிந்த சமயத்திலேயே இந்திய உளவு அமைப்புகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. நவீன தொழில்நுட்ப உதவியுடன் அந்த சமூக வலைதள கணக்கின் பின்னணியில் இருந்த உண்மையை கண்டறிஞ்சு அந்த இளம் பொறியாளரின் நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க. பொறியாளருக்கும் அந்த போலி கணக்குக்கும் இடையே தொடர்ந்து தகவல் பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பான சில தகவல்களை பொறியாளர் அந்த போலி கணக்குக்கு அனுப்பிய போது இந்திய உளவு அமைப்பினர் அவரை கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. இந்த சதி திட்டத்தை முறியடித்ததன் மூலம் பாகிஸ்தானுடைய சூழ்ச்சிக்கு India வந்து மீண்டும் ஒரு முறை பதிலடி கொடுத்திருக்காங்க.
தேசிய பாதுகாப்புல India எப்போதும் விழிப்புடன் செயல்படுவதையே இது காட்டுது. இந்த சம்பவம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கு. சமூக வலைதளங்களில் பழகும்போது நாம கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பி விடக்கூடாது. நம்முடைய அந்தரங்க தகவல்களை இணையத்தில் பகிர்ந்து கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். தேச பாதுகாப்பு நம்முடைய ஒவ்வொருவருடைய கையிலையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டு இப்படி ஒரு பொண்ணு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பல்ல இழிச்சிட்டு நம்முடைய இராணுவ ரகசியங்களை வந்து நாம பகிரக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய நண்பர்கள் வந்து ஒரு மோகத்தினால வந்து இழந்து போயிருக்காங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்து நம்முடைய நாட்டுக்கு மட்டும் இல்ல நம்முடைய வீட்டு விவகாரங்களையும் யாரிடையும் பகிராதீங்க அப்படிங்கிறத, தெரியாதவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஏண்டா எல்லாரும் இஸ்ரோ ஆகிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானை கழுவி ஊற்றிருக்காங்க. பாகிஸ்தானுடைய சொந்த சந்திராயனை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுப்பார்கோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். இஸ்ரோ அப்படிங்கிற போலதான் சுப்பார்கோ அப்படிங்கிறது ஒரு சுருக்கமாகும். இந்த சுருக்கத்துடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா, Pakistan Space and Upper Atmosphere Research Commission அப்படிங்கிறது தான். அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படின்னு எப்படி சுருக்கமாக நம்ம இஸ்ரோ அழைக்கிறோமோ அதே போல பாகிஸ்தான் நாட்டுடைய விண்வெளி ஆராய்ச்சி ஆணையமானது சுப்பார்கோ அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படுது. அப்படியான சுப்பார்கோ India வுக்கு போட்டியாக அல்லது இஸ்ரோவை பின்தொடரும் நோக்கத்தின் கீழே தன்னுடைய முதல் லூனார் மிஷனை மே 3ஆம் தேதி எப்போ விண்ணில செலுத்தியிருக்கு. பாகிஸ்தானுடைய இந்த முதல் சந்திர கிரக விண்வெளி பயணத்துக்கு iCube Q mission அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இது சந்திரன்ல தரையிறங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதுவரைக்கும் கிடைத்த தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா iCube Q என்பது ஒரு ஆர்பிட்டர் ஆகும். இதுல லேண்டர் எதுவும் இல்லை. அதாவது இந்த விண்கலத்தால நிலவை சுற்றியபடியே ஆய்வுகளை மட்டுமே செய்ய முடியும். இதுல 2 ஆப்டிகல் கேமராக்கள் இருக்கு. இதன் மூலம் சந்திர கிரகத்தின் மேற்பரப்புகளை புகைப்படம் எடுக்க பாகிஸ்தான் திட்டமிட்டிருக்காங்க. iCube Q மிஷன்ல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. பாகிஸ்தான் நாட்டுடைய விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு வரலாற்று சம்பவமாக இருக்க போகும் iCube Q mission வந்து சீனாவுடைய தயவுல தான் விண்வெளிக்கு செலுத்தப்பட இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பாகிஸ்தானுடைய iCube Q orbiter ஆனது சீனாவுடைய கனவு திட்டமான சாங் 6 மிஷனுடன் சேர்த்து விண்ணில செலுத்தப்பட இருக்கு. சீனாவுடைய சாங் 6 விண்கலமானது தெற்கு மாகாணமான ஹைனானில் இருக்கும் ஏவுதளத்திலிருந்து மே 3ஆம் தேதி அப்போ விண்ணில செலுத்தப்பட இருக்கு. ஜாங் 3 மிஷன் ஆனது பூமியுடைய பார்வையிலிருந்து நிரந்தரமாக மறைந்திருக்கும் நிலவுடைய தொலைதூர பகுதியிலிருந்து மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கு. இது நிலவுடைய இருண்ட பகுதியிலிருந்து சந்திர மாதிரிகளை வந்து மீட்டெடுப்பதற்கான முதல் முயற்சியாகும். இதன் மூலம் சந்திரன் மற்றும் உள்சூரிய குடும்பத்தின் ஆரம்பகால பரிணாமம் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பெற முடியும் அப்படின்னு சீனா நம்புறாங்க. இப்படிப்பட்ட சாங் 6 மிஷனுடன் சேர்த்துதான் பாகிஸ்தானுடைய iCube Q mission இணைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம iCube Q செயற்கைக்கோளானது சீனாவுடைய ஷாங்காய் பல்கலைக்கழகம் மற்றும் பாகிஸ்தானுடைய தேசிய விண்வெளி ஆணையமான சுப்பார்கோ ஆகிய இரண்டின் கூட்டு முயற்சியில தான் வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இஸ்ரோவானது தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிற பாணியில தொடர்ந்து பணியாற்றி கொண்டே வர்றாங்க.
இன்னும் சில தினங்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு சோதனையையும் செய்ய இருக்காங்க. அது ககன்யான் மிஷனுடைய பாராசூட் சிஸ்டத்தை சரிபார்க்க உதவும் ஒரு ஒருங்கிணைந்த ஏர் டிராப் சோதனையாகும். இந்த சோதனையின் கீழே சினுக் ஹெலிகாப்டர்ல இருந்து சுமார் 4லிருந்து 5 கிலோமீட்டர் உயரத்திலிருந்து ககன்யான் மிஷனுடைய குரூ மாடியூல் பூமியை நோக்கி வீசப்படும். அடுத்த 2 அல்லது 3 நாட்கள்ல நடத்தப்பட இருக்கும் இந்த சோதனையின் வழியாக பெயரளவிலான நிபந்தனையின் கீழ் ககன்யான் மிஷனுடைய பாராசூட் அமைப்பு சோதிக்கப்படும். இந்த சோதனையின் போது 2 பாராசூட்களும் சரியான நேரத்தில் திறக்கப்பட்டு குரூ மாடியூலின் பிளாஸ் டவுன் செயல்முறை சரியாக நடக்கும் பட்சத்தில் இந்த சோதனை வெற்றியடையும். ஒருவேளை ஒரு பாராசூட் திறக்காம போச்சுன்னா அல்லது 2 பாராசூட்களும் திறக்கப்படாம போச்சுன்னா அல்லது பாராசூட்களை தாமதப்படுத்தும் சூழ்நிலைகள் எதிலும் உருவாச்சுன்னா இந்த சோதனை தோல்வியில முடிவடையும். இப்படி இஸ்ரோ வந்து அடுத்தடுத்து பல ட்விஸ்டுகளை வச்சு பல சாதனைகளை செய்யறதுக்கு நகர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து இந்தியாவை காப்பி அடிச்சு நாங்களும் இஸ்ரோ ஆயிருவோம், ஒரு புதிய சந்திராயன விண்ணில் ஏவோம் அப்படி இப்படின்லாம் சொல்லி கிளப்பி விட்டுச்சு. ஆனா கடைசியில பாத்தீங்க அப்படின்னா சீனா கூட ஒத்தாசைக்கு போயிட்டு சீனா நீங்க ஏவுறீங்களா அதே மாதிரி எங்கள்தையும் இது பண்ணி விடுங்க, எங்களுக்கு ஒரு பேர் வரும் அப்படின்னு பாகிஸ்தான் போய் வழக்கம் போல சீனா கிட்ட மண்டிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம முழுக்க முழுக்க பாகிஸ்தான் சம்பந்தமான விஷயத்தை தான் பார்த்திருக்கிறோம். பாகிஸ்தான் எப்படியெல்லாம் நமக்கு எதிராக செயல்படுது, எப்படியெல்லாம் இந்தியாவை உளவு பார்த்து இந்தியாவை அடிக்கணும், இந்தியாவை அடிச்சு காலி பண்ணணும், அப்பதான் நமக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் பாகிஸ்தான் கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அதே போல சீனாவும் இந்தியாவுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இப்படி பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து நமக்கு எதிராக அத்து மீறிட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே முடிவு, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை India வந்து கைப்பற்ற வேண்டும், மீண்டும் மீட்டெடுத்து நம்முடைய இந்தியாவோடு இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் ஜெய்சங்கர் அவர்கள் கூட சொன்னாரு, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை India கூட இணைக்கிறது குறித்து அனைத்து அரசியல்வாதிகளுமே வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சம்பந்தமாக விரைவில் India வந்து முடிவெடுக்கும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சரி நண்பர்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.